டேய் மச்சான், ட்ரிப் எங்கேயாச்சும் போவோம்டா, செம்ம போரிங்கா இல்ல?
எனக்கும் அப்படிதான் மச்சான் இருக்கு. எங்க போலாம்?
கூருக்கு போலாம்.
ஊருக்குலாம் ரொம்ப தூரம் மச்சான், போனா ட்ரெயின்ல தான் போய் ஆகணும்.
ஏய் ட்ரெயின்ல வேலைக்கா பாத்துடா.
ஏய், நம்ம கிட்ட பைக் தான் இருக்குது. பைக்ல போனோம்னா அவன் தான் கிழிஞ்சிரும் அவ்வளவு தூரம் போறதுக்குள்ள.
எங்க நம்ம கேங்ல யாருக்குன்னா கார் இருந்தா நல்லா இருக்கும். என்ன பண்றது?
டேய் போறோம்டா, நம்ம கார் புக் பண்ணியிருக்கேன், போறோம்.
கார் புக் பண்ணிருக்கியா? டேய் நீ எந்த பிளேஸ்லயும் ஃபிக்ஸ் பண்ணல, அதுக்குள்ள ஏன்டா புக் பண்ண?
டேய் கால் டாக்ஸி இல்லை மச்சான், நான் சொந்தமா கார் புக் பண்ணியிருக்கேன். இன்னும் 30 நாள்ல வரப்போகுது.
காரா?
ஆமா மச்சான்.
மகனே, இந்த ஸ்டேரிங் இந்த 4 வீல்ல இருக்குமே, அந்த கார் நம்மளே உட்காந்து ஓட்டுன்னு போறது.
மச்சான் அந்த கியர்லாம் கூட நம்மளே போட்டுக்கலாம், அதுவே மச்சான்.
டேய் ஆமாடா,
டேய் மச்சான் சூப்பர்டா. டேய் கை குடுறா கை குடுறா. டேய் வேற லெவல்டா. டேய்
கன்னியாகுமரியில இருந்து காஷ்மீர் வரைக்கும் எங்க போறியோ எல்லாத்தையும் லிஸ்ட் போட்டு வை, அடிச்சு தூக்குறோம்.
அடடா வேற லெவல்.
மச்சான் லிஸ்ட் போடு மச்சான். ஒரு ஒரு ஊருக்கும் போறோம், இன்ஸ்டா ஸ்டோரியா போட்டு தள்ளுறோம்.
போடுறேன்டா, போட்டு தள்ளுறோம்.
இங்க பாரு, அது மட்டும் இல்ல, உன் வீட்டுல ஒரு ஃபங்க்ஷனு, உன் வீட்டுல ஏதாவது ஃபங்க்ஷன்னா கூச்சப்படாம கேளு, நண்பன் இருக்கிறான், கார் அனுப்பிச்சு விடுவேன்.
சான்ஸே இல்லை மச்சான். மச்சான் இது ஜூஸ் அப்படியா?
சொல்லு சொல்லு.
சேட்டா சேட்டா ஒரு ஆப்பிள் ஜூஸ், பால் நிறைய ஊத்தாத, பழம் நிறைய போடு. மச்சான் என்ன என்ன கலர் மச்சான், என்ன கலர்?
ஆ காட்டுறேன், இந்த மச்சான்.
டேய் மச்சான் எப்படிடா இருக்க?
ஆ சொல்லு மச்சி. ம் நல்லா இருக்கேன்டா.
என்ன மச்சான் ஸ்டேட்டஸ்லாம் பார்த்தேன், கார்லாம் வந்துட்டு இருக்கு போல.
ஆமா மச்சி.
ஒண்ணும் இல்ல மச்சான், வீட்டுல என்ன பொண்ணு பார்க்க கூப்பிட்டு போறாங்க, கார் வேணும்.
அப்படியா? அவனா செந்தில் அனுப்பிச்சு விடுவா?
செந்தில் எதுக்குடா?
ஏ அவனடா கேப் வச்சிருக்கான்.
மச்சான் செந்தில் எதுக்குடா? உன் கார் வந்து எடுத்துக்கிறேன்டா.
ஏன் காரா? ஐயோ இல்லை மச்சான், நான் ஷோரூம்க்கு செக்கப் எடுத்துன்னு போனோம்.
சரி மச்சான் போயிட்டு வந்துட்டு சொல்லு, எடுத்துக்கிறேன்.
அது எப்போ ரிட்டர்ன் தருவானுங்கன்னு தெரில மச்சான், எப்படியும் 4-5 நாள் ஆகும் போல இருக்கு.
பரவாயில்ல மச்சான், 4-5 நாள் ஆனாலும் பரவாயில்ல, அதுக்கப்புறம் வந்து எடுத்துக்கிறேன்.
ஏ நல்ல காரியம் போற, தள்ளி போடக்கூடாது மச்சான். நான் செந்தில் அனுப்பிச்சு விட்றேன், நீ அந்த வண்டி வாங்கிட்டு போயிட்டு வந்துரு.
செந்தில்லாம் வேணாடா, நான் பாத்துக்கிறேன், நான் பைக்லயே போயிட்டு வந்துடுறேன்.
அப்படியா? சரி மச்சான், சந்தோஷமா போயிட்டு வா.
ஆ ஆ போறாங்க சந்தோஷமா.
ஹலோ.
ஆ ஹலோ மதனே, மச்சான் எப்படா இருக்கா?
ஆ சொல்லு மச்சி, நல்லா இருக்கேன்டா.
மச்சான் ஸ்டேட்டஸ்லாம் பார்த்து மச்சான் கார் வாங்கிட்டு போல இருக்கு.
ஆமா மச்சி, வாங்கிட்டேன்டா.
சூப்பர் மச்சான். மச்சான் ஒன்றும் இல்லை மச்சான், அடுத்த வாரம் அக்கா குழந்தைங்க மொட்டை அடிக்கிறாங்க மச்சான். நம்ம செஞ்சி இருக்குல்ல, செஞ்சி அது பக்கத்துல ஒரு ஊரு, நம்ம கூட போனோமே அந்த கிணத்துலாம் குளிச்சமேடா, அதே ஊர் தான்.
ஆ ஆ தெரியும் தெரியும்.
அதான் சனிக்கிழமை போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு போறோம். அதான் அக்கா வந்து கேப் புக் பண்றேன்னு சொன்னாங்க. நான் தான் சொன்னேன், அதான் மதன் கார் வாங்கிட்டானே, எதுக்கு நம்ம கேப் புக் பண்ணிட்டு. அதான் மச்சான் சனிக்கிழமை கொடுத்தேன்னா நான் போயிட்டு மொட்டைலாம் ஆச்சு, ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் வந்துருவோம் மச்சான்.
ஏன் வண்டியா மச்சி?
ஆ மச்சான், உன் கார் தான்.
ஒன்றும் இல்லை மச்சி, அப்பா கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகணும் செக்கப்புக்கு.
ஐயா என்னாச்சு அப்பாக்கு?
அது ஒன்றும் இல்லைடா, பிரச்சனை ஒன்றும் இல்லை. ஃபுல் பாடி செக்கப் ஒன்று எடுக்கணும், அதான் கொஞ்சம் கூப்பிட்டு போனோம்.
ஆ ஆ சரி மச்சான், நீ கூட்டின்னு போயிட்டு வந்துரு, நான் அதுக்கப்புறம் வந்து எடுத்துன்னு போய்க்கிறேன் வண்டியை.
இல்லை மச்சான், அது நிறைய டெஸ்ட் எழுதி கொடுத்துருக்கானுங்க. எப்படியும் ரெண்டு மூணு வாட்டி போகிற மாதிரி இருக்கும் ஹாஸ்பிட்டலுக்கு.
அப்படியா? சரி மச்சான், என்ன பண்றது இப்போ?
நான் வேணா செந்தில் அனுப்பிச்சு விடவா?
யார் அந்த கேப் செந்திலா?
ஆமாம் மச்சான்.
இல்ல மச்சான், அவன் ஏகப்பட்ட துட்டு போடுவான், வேணாம் வேலைக்கு ஆகாது. சரி நான் பாத்துக்கிறேன் மச்சான், விடு.
ஆ சரி மச்சி. ஏ பார்த்து பத்திரமா போயிட்டு வாடா.
ஆ போறாங்க போறாங்க பத்திரமா. மச்சான் இந்த மதனை பாத்தியா? கார் வாங்கினதுல இருந்து வரவே இல்லடா அவன்.
அதான் மச்சான் ஆளே காணோம். நான் கூட கார் கேட்டேன்டா ரீசெண்டா, பொண்ணு பார்க்க போறேன் அப்படின்ட்டு ஏதோ செக்கப் அப்படி இப்படின்னு சமாளிக்கிறான்டா என்கிட்ட.
எனக்கு கூட கொடுக்கலடா. அக்கா குழந்தைங்க மொட்டை அடிக்கணும்னு கூட்டு போனோன்னு பார்த்தா ஏதோ செக்கப் பண்ணிட்டான் அவங்க அப்பாவுக்கு.
அடா பாவி.
ஏய் மச்சி, என்னடா ட்ரிப்பெல்லாம் டிசைட் பண்ணிட்டீங்களா? ஏதோ பிளான் பண்ணிட்டு இருந்தீங்களாடா, போல அப்போ?
என்ன மச்சான்?
என்ன மச்சான் ட்ரிப்புன்றான்?
டேய் கூருக்கெல்லாம் போகலான்னு பிளான் பண்ணி வச்சிருந்தோமேடா,
மச்சான் போயிடலாமா போ?
போறோம்டா.
டேய் உனக்கு ஓகேடா, எங்களுக்கு ஓகேடா.
சூப்பர் மச்சான். மச்சான் போலாம் மச்சான், எங்களுக்கு ஓகே தான். நீ கூட வரமாட்டேன்னு நினைச்சேன் மச்சான். சரி மச்சான், போய் கார் எடுத்துன்னு வந்துட்டு போயிடலாம்.
ஏன் காரா?
ஆமா மச்சான்.
மச்சி ஒன்றும் இல்லை, என் வண்டி புது வண்டி இல்லை, அதனால் லாங் டிஸ்டன்ஸ்லாம் போகக்கூடாதுன்னு சர்வீஸ் கொடுக்கும்போது சொன்னானுங்க. வேணா நம்ம செந்தில கூப்பிட்டுக்கலாமா?
யாரு?
நம்ம கேப் செந்தில்.
எப்பா ட்ரிப்பும் வேணாம் ஒண்ணும் வேணாடா எப்பா, நாங்க இந்த ஊர்ல இருந்து வரோம், தேவையே இல்லை.
சரி அப்படியே டீ சொல்லலாம்.
என்னது
டீ மச்சான்.
டீயா? கார் கூட பண்ண டீ வேணுமாடா? டீ வேணுமாடா?